என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். தமிழ்நாடு அரசுடைய புதிய செய்தி நமக்கு இன்னைக்கு வந்திருக்குது. இன்னைக்கு 7/1/2025 தமிழக மக்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் பொங்கலுக்கு, குறிப்பாக பொங்கலுக்கு பரிசு தொகை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏக்கத்தில் இருக்கும். பரிசு தொகை கிடைக்குங்கக்கூடிய ஒரு செய்தியை ஒரு ஜஸ்ட் ஒரு 1 ஹவரில் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் 7/1/2025 தமிழ்நாடு முதலமைச்சர் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூட ஒரு டிஸ்கஷனில் இருக்கிறாங்க. ஜஸ்ட் ஒரு 8 மணி சுமாருக்கு இப்போ நைட்டில் சுட சுட நான் உங்கள்கிட்ட நான் போட்டிருக்கேன். அந்த டிஸ்கஷன் அடிப்படையில் மக்களுக்கு வந்து பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். இது என்ன காரணத்தினால பணம் கொடுக்கப்படுறாங்க, எவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் சுட சுட உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. 2025 ஜனவரி மாதம் 14ஆம் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடக்கூடிய தமிழக மக்களுக்கு பொங்கல் பண முடிப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஒரு 2 வாரமாகவே பல கட்சிகள் தீர்மானம் போட்டிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கு தொடுக்க போகிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் வந்து கண்டிப்பாக மக்களுக்கு கொடுக்கணும், 5000 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. விஜய் தவெகவுடைய தலைவர் அவரும் சொல்லியிருந்தார். அது மட்டும் நாம் தமிழர் கட்சியோட சீமான் அவரும் வந்து மக்களுக்கு வந்து பொங்கல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாடு வந்து அரசு வந்து ஒரு பிடிவாதமாக இருந்தது. பச்சரிசி 1 கிலோ, 1 கிலோ சீனி, ஒரு செங்கரும்பு, வேட்டி புடவை அது மட்டும் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதன் அடிப்படையில் வந்து இப்போ ஒரு புதிய ஒரு செய்தி என்னன்னாக்கா, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா 2025 உள்ளாட்சி தேர்தல் நடக்க போகிறாங்க. 2026 வந்து சட்டசபை தேர்தல் நடத்த போகிறாங்க. இப்போ வந்து மும்முனை போட்டிங்கிறது 4 முனை போட்டியெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாடு முதலமைச்சர் நிதியமைச்சகத்தோட தொடர்புடைய இருக்கக்கூடிய அட்வைசர்லாம் வந்து ஒரு செய்தியை வந்து கேட்டிருக்கிறாங்க. அதாவது மக்களுக்கு கொடுக்கலாமா, பட்ஜெட்டில் எந்த அளவுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கக்கூடிய ஒரு டிஸ்கஷன் வந்து ஒரு 8 மணிக்கெல்லாம் இப்போ பண்ணியிருக்கிறாங்க. நீ தேதி பார்த்தீங்கன்னா 7/1/2025 ஒரு புதிய மாற்றம் ஏற்பட போகுது. நான் நினச்சேன் நாளை காலையில் பாருங்கள், நாளைக்கு 8ஆம் தேதி நாளை காலையில் ஒரே ஜிஓவில் மக்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அது ரேஷன் கார்டு மூலமாக மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறதாகவும் புதிய செய்தி சுட சுட நமக்கு வந்திருக்கிற அடிப்படையில் ட்விட்டர் சேனல் சொந்தங்களே கவலையப்படாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக 1000, 2000, 3000 வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ விடிய விடிய காலையில் இந்த செய்தி தெரிஞ்சிடும். இதன் அடிப்படையில் அந்த சூடான செய்தியை தமிழக மக்களுக்கு ட்விட்டர் சேனல் சொந்தங்களுக்கு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.